என்றென்றும் பெரியார் என்ற தலைப்பில் Tamil Kelvi ஒரு மாபெரும் சிறப்பு கருத்தரங்கத்தை பிப்ரவரி 7ஆம் தேதி 2025 வெள்ளி மாலை கவிக்கோ அரங்கத்துல ஒருங்கிணைத்திருந்தோம். மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றியை அந்த கருத்தரங்கம் தந்திருக்கிறது. பல்வேறு அறியப்படாத தகவல்கள், கருத்துக்கள் அந்த கருத்தரங்கத்தின் மூலம் நமக்கு கிடைத்தன. ஏராளமான மக்கள் அதில் கலந்து கொண்டார்கள். இது ஒருபுறம் இருக்க, நாம் தொடர்ந்து சீமானினுடைய பொய் அரசியலை, பிழைப்புவாத அரசியலை அம்பலப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். Tamil Kelvi அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல மிக மிக குறிப்பாக இந்த 3 வாரங்களில் மட்டும் Tamil Kelvi கிட்டத்தட்ட 26, நீங்க என்ன சொல்லணும்னா 28 வீடியோக்கள் சீமானுக்காக மட்டும் பதிவேற்றப்பட்டன. 2 மில்லியன் பார்வையாளர்கள் அந்த வீடியோக்களுக்கு மட்டும் 2 மில்லியன் பார்வையாளர்கள் வந்திருந்தார்கள். இந்த 28க்கும் மேற்பட்ட இந்த காணொலிகளில் 15 காணொலிகள் நீங்க வந்து நேர்காணல்கள், அதாவது வேறு வேறு புலம்பெயர் தமிழர்களிடம் எடுத்த நேர்காணல்கள். 13 காணொலிகள் வந்து vel veechu காணொலிகள். இது தொடர்ச்சியா செய்யணுமா என்று பலரும் கேட்டு வந்த பொழுது, ஆம் செய்ய வேண்டும், இன்னும் பல வரலாற்று தகவல்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று Tamil Kelvi தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு நம்மோடு ஐரோப்பாவில் இருந்து அரசியல் ஆய்வாளர் முனைவர் arush அவர்கள் இன்றைக்கு இணைகிறார். அவருக்கு வணக்கம் சொல்லி வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
தொடர்ந்து நாம வந்து Tamil Kelvi நீங்களும் பார்த்து வருகிறீர்கள். தொடர்ச்சியாக இந்த திராவிட இயக்க அரசியல், தமிழ் தேசிய அரசியலுக்குள் ஒரு பிளவு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை சீமான் ஏற்படுத்துவது அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் ஆரிய அரசியலுக்கு, ஆரிய சக்திகளுக்கு அது துணை போவதாக இருக்கும் என்பதை பல்வேறு தரப்பினருடைய கருத்துக்களோடு நாம் வந்து தொடர்ந்து பதிவு செய்து வருகிறோம். ஒரு அரசியல் ஆய்வாளராக நீங்க தமிழ்நாட்டில் சீமான் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல், குறிப்பாக அது வந்து ஈழத்தமிழரையும் தமிழ்நாட்டு தமிழரையும் எதிரெதிராக நிறுத்தக்கூடிய அரசியலாக இருக்கலாம், அல்லது திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் எதிரெதிர் துருவங்களில் நிறுத்தக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது தூர நோக்கத்தில் பாரதூரமாக நோக்குகின்ற பொழுது அது வந்து என்ன மாதிரியான விளைவுகளை, தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் சீமான் அரசியலை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்களை தமிழகத்தின் அரசியலுக்குள் இழுப்பதென்பது ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. அது விடுதலை புலிகளின் கொள்கைகளுக்கும் அப்பாற்பட்டது ஒன்று. ஈழத்தமிழ் மக்களுக்காக போராடுவதாக, தான் மட்டும்தான் போராடுவதாக கூறுவதும் அது அப்பட்டமான பொய்தான். ஏனென்று சொன்னால் கடந்த 15 வருடங்களில் சீமான் எதனையும் ஈழத்தமிழர்களுக்காக செய்யவில்லை என்பது நிதர்சனமானது ஒன்று உண்மை. ஆனால் ஈழத்தமிழர்களிடம் இருந்து அவர் பெருமளவான உதவிகளை பெற்று அதனை எதிர்ப்பு அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டு வருவதுதான் மிக மிக வேதனையானது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு கட்சிக்கும் அல்லது எந்த ஒரு நாட்டுக்கும் கூட எதிரானவர்கள் அல்ல. இந்த 2009ஆம் ஆண்டு போர் நிறைவடைந்த பிற்பாடு அந்த தலைமைத்துவம், அதாவது ஈழத்தமிழ் மக்களிடம் ஒரு அரசியல் வெற்றிடம் ஒன்று உருவாகி இருந்தது. அந்த வெற்றிடத்தை புலம்பெயர் தமிழ் மக்களின் ஆதரவுடன், ஏனென்று சொன்னால் ஈழத்தில் போராட்டத்தை கொண்டு நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1980களில் இலங்கையில், அதாவது வடக்கு கிழக்கு தாயகத்தில் வந்து போராளிகளால் ஒரு தளம் அமைத்து போராட முடியாத நிலையில் ரியபேஸ் என்று சொல்றது பின்தளமாக தெரிவு செய்திருந்தார்கள். அதே போன்று 2009ஆம் ஆண்டு போர் நிறைவடைந்த பிற்பாடு ஒரு ரியபேஸ் அவர்களுக்கு வேணும், இலங்கையில் இயங்க முடியாது பின்தளம், அதுக்கு புலம்பெயர் தேசம்தான் அதற்கான சிறந்த தளமாக, அங்கு ஒரு பலமான கட்டமைப்பு உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக அதனை நீத்து போகச் செய்வதற்காக உளவுத்துறையால் உருவாக்கப்பட்டவர் தான் சீமான். அவர் தனது பணியை கடந்த 15 வருடமாக கச்சிதமாக செய்திருக்கிறார். புலம்பெயர் தேசத்தில் எழ வேண்டிய எழுச்சி அத்தனையும் தவிடு பொடியாக இருக்கின்றது. அங்குள்ள நிதி வளம் மடைமாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த மக்களுக்கு ஒரு தவறான நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்காக தமிழகத்தில் இருந்து போராடி ஒரு விடுதலை பெற்றுத் தருவார்கள் என்ற அவ நம்பிக்கைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று எங்க ஈழத்தமிழர்களுக்கு செய்த சேதம் வந்து மிக மிக அதிகம். ஆனால் அதனை அவர் உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், விடுதலை, அதாவது 2009ஆம் ஆண்டு போர் நிறைவடைந்த பின்னர் அந்த விடுதலை புலிகளின் அந்த கொடியை தனக்குரிய கொடியாக உருமாற்றி, அந்த சிந்தனையை தனக்குரிய சிந்தனையாக வடிவமைத்து ஒரு போலியான அரசியலை உருவாக்கி தமிழகத்தில், அதாவது இது ஒரு அவருடைய பவர் ஸ்ட்ரகிள் என்றுதான் கூறலாம். அதாவது தனது அதிகாரத்தை எப்படியாவது இதனை சாட்டாக வைத்து கைப்பற்றி விட வேண்டும் என்று இருந்தாரே தவிர அவரிடம் ஈழத்தமிழர்கள் ஏமாந்ததுதான் உண்மை. ஆனால் இப்ப வந்து அதனை கட்சி ரீதியாக பிரித்து தமிழகத்தில் ஈழத்தமிழர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் இடையிலான பிரிவினையை அதிகரிப்பது அல்லது தமிழகத்துக்கும் ஈழத்தமிழர்களுக்குமான இடைவெளியை அதிகரிப்பது என்பதில் சீமான் வந்து கனகச்சிதமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இப்ப நீங்கள் கேட்டது போல ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஈழத்தமிழ் மக்கள் இந்தியாவின் அரசியலாக இருக்கலாம் அல்லது தமிழகத்தின் அரசியலாக இருக்கலாம், அதற்குள் நாங்கள் இல்லை என்பதுதான், இல்லை என்பதைத்தான் நாங்கள் தெளிவாக கூற விளைகின்றோம். விடுதலை போராட்டத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறார் சீமான் என்று ஒரு சாரார் கூவிக்கொண்டிருந்தாலும் அந்த உயிர்ப்புடன் வைத்திருப்பது என்பது என்ன என்று சொன்னால் இயங்காத நிலையை தடுத்து நிறுத்துவதுதான் அந்த உயிர்ப்புடன் வைத்திருப்பது என்ற போலியான வார்த்தையின் பின்னால் ஒளிந்திருக்கின்ற நிஜம் என்னென்று சொன்னால் அதை இயங்கு நிலையில் இருந்து அழித்து ஒழிப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
ஓகே. இப்போ இதுல வந்து நீங்கள் சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டு தமிழர்கள் சீமானின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அது என்னைக்கோ இழந்துட்டாங்க. அவங்க பெரிய அளவில் நம்பிக்கை வைக்கல. ஒரு சிலர் நம்பிக்கை வைத்தவர்களும் இன்றைக்கு முற்று முழுவதுமாக அவரிடமிருந்து வெளியேற தொடங்கிவிட்டார்கள். எல்லா மாவட்டங்களிலிருந்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள். பொதுமக்களை தாண்டி அவருடைய நிர்வாகிகளே அந்த நம்பிக்கை இழக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் இன்னமும் சீமானை மட்டும்தான் ஒற்றை நம்பிக்கையாக வைத்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை சீமான் இங்கே மேடை பேச்சுகளில் வெளிப்படுத்துகிறார். புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக சீமானை மட்டும்தான் தங்களுடைய ஒற்றை நம்பிக்கையாக பார்க்கிறார்களா?
அது முன்னர், அதாவது 2009ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், அந்த போராட்டம் மிக கொடூரமாக முறியடிக்கப்பட்ட போது, பெருமளவான மக்கள் இறந்த போது ஒரு அங்கலாய்த்தது, அது ஒரு அரசியல் வெற்றிடமாகவும் இருந்தது. அப்போது அள்ளுண்டு போனவர்களில் தான் சில ஈழத்தமிழ் மக்கள் இதற்குள் அள்ளுண்டு போனார்கள். ஆனால் படிப்படியாக ஒரு பலர் இதன் உண்மைத்தன்மையை உணர்ந்து வெளியேறி இருக்கிறார்கள். ஆனால் தற்போதும் சிலர் அதற்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். அது உண்மைதான். இந்த புலம்பெயர் தமிழ் மக்களின் பலவீனம் தான் சீமானின் பலமாக சீமான் தனக்கு பலமாக பயன்படுத்தி கொண்டார். அண்மையில் கூட லண்டனில் ஒரு நான் தமிழர் கட்சி ஒரு கடந்த வருடம் நினைக்கிறேன் ஒரு பேரணி ஒழுங்கு செய்திருந்தது. அதில் பெருமளவானவர்கள் கலந்து கொள்ளவில்லை. பல பெருமளவான புலம்பெயர் மக்களிடம் இப்போது ஒரு மாற்றம் தென்படுகின்றது. புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரையில் பெருமளவான அமைப்புகளை பொறுத்தவரையில் அதில் இருப்பவர்களில் முன்னாள் போராளிகளாக இருக்கலாம், இயக்கத்திலிருந்து விலத்தி வந்தவர்களாக இருக்கலாம், இயக்கத்தால் துரத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், பலர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களால் அங்கு போராட முடியாத என்ற நிலையில் இங்கு வந்தவர்கள். அவர்களுக்கு தங்களை விட தங்கள் போராட்டத்தை யாராவது பெற்றுத் தருவார்கள் என்ற நட்பாசை ஒன்று இருக்கின்றது. அதுதான் இந்த பலவீனத்துக்குரிய காரணம். ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான், எங்களை யாரும் பலவீனமானவர்களாக பரிதாபமாக பார்ப்பதை நான் விரும்பவில்லை. அவர் ஒருபோதும் பரிதாபமாக பார்ப்பதை விரும்பவில்லை. நாங்கள் ஒரு பலமான சக்தியாக, இப்ப இந்தியா ஒரு நாடு, ஒரு தமிழக மக்கள் ஒரு தேசிய இனம், அதே போலதான் ஈழத்தமிழ் மக்களும் ஒரு தேசிய இனம். அவ்வாறு நாங்கள் ஒரு இனம் இனமாக, அதாவது இரண்டு பேரும் அவ்வாறு ஒரு உறவை வளர்ப்போமே தவிர, எங்களை இப்ப சீமான் ஈழத் தமிழர்களுக்கு விடுதலையை பெற்றுத் தருவார் என்று நம்புவதே ஒரு மடமைத்தனம். அது தேசிய தலைவர் கூட தாங்கள் தான், அதாவது நாங்கள் தான் போராடி எங்கள் விடுதலையை வென்றெடுக்க வேண்டுமே தவிர ஏனையவர்கள் எங்களுக்கு உதவிகளை செய்யலாமே தவிர அவர்களால் வராது என்பது தெளிவானது ஒன்று. ஆனால் இது எவ்வாறு உங்களுக்கு தெரியும், இப்ப 2009ஆம் ஆண்டு இந்த போர் நிறைவடைந்த போது பல அமைப்புகள் உருவாகின்றன. மே 17 இயக்கமாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம். ஏனென்றால் அதாவது இந்த மக்கள் ஈழத்தமிழ் மக்கள் ஒருங்கிணைந்து அவர்களை பொறுத்தவரையில் புலம்பெயர் தேசத்தில் அவர்களுடைய நிதிப்பலம் அதிகம். அந்த நிதிப்பலம், அறிவுத்திறன், மற்றது ஆள்தொகை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் இருக்கிற மக்களே கிட்டத்தட்ட 3 லட்சம் ஈழத்தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். அதே போல கனடா என்று பார்த்தால் 5 லட்சத்துக்கு மேல் இருக்கிறார்கள். அவ்வாறு பல இப்ப எல்லா நாடுகளும் ஐரோப்பா நாடுகளை அல்லது மேற்குலக நாடுகளை கூட்டினால் மில்லியன் மக்களுக்கு மேல் இருக்கிறார்கள். இப்ப அவர்களின் பலம், பணபலம் எல்லாம் இணைந்து ஈழத்தில் மீண்டும் ஒரு பலமான சக்தியாக அவர்கள் உருவாகி விடாது தடுப்பதற்காக திட்டமிட்டு மடைமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு நாம் தமிழர் அமைப்பு. ஆனால் அதற்காக நிதி சேகரிப்பது என்ற போர்வையில் புலம்பெயர் தேசத்தில் பெருமளவானவர்கள் இப்ப எல்லா இனத்திலும் உங்களுக்கு தெரியும் ஒரு சிலர் எதிராக இருப்பார்கள். அவ்வாறு நிதி சேகரிப்பது என்ற பொருளில் தங்களுக்கான நிதியையும் அதில் எடுத்துக்கொண்டு சீமானுக்கும் நிதியை வழங்குவது என்று சொல்லி இந்த புலம்பெயர் தேச மக்கள், புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ஓகே. இப்போ இங்க வந்து அவர் ஒரு வாதம் வைத்தார். அதாவது திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற வாதத்தை வைத்தார். அதை நீங்களும் அந்த அரசியலை என்றைக்குமே நாங்கள் ஆதரிப்பதில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. பிரபாகரனா பெரியாரா அப்படிங்கிற அரசியலை வைத்தார். பல இடங்கள்ல வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னார். அவங்களுடைய கொள்கை வரவேற்றிலேயே இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை வந்து சந்தேக பார்வையோடு ரொம்ப நம்ம வந்து அவங்களை கவனமா கவனிக்கணும் என்பது போன்ற தொனியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் இடம்பெற்றிருந்துச்சு. அப்ப வந்து சர்ச்சையான பிறகு நீக்கப்பட்டு அவருடைய பார்வையில் மற்றவர்களை தெலுங்கர்கள் என்று திட்டுவது அல்லது வந்து நீங்க தூய தமிழ் சாதியா என்ற கேள்வியை முன்வைப்பது, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்து மாறுபட்ட பார்வை, திராவிட இயக்கம் பற்றிய மாறுபட்ட பார்வை, இடதுசாரி இயக்கங்களின் மீது கடுமையான வெறுப்பு, பெரியாரின் மீது கடுமையான வெறுப்பு, இது கிட்டத்தட்ட ஒரு வலதுசாரி அரசியலாகத்தான் பார்க்க முடிகிறது. திரு திருமாவளவன் அவர்கள் கூட சீமான் முன்வைப்பது வலதுசாரி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஈழத்தில் நீங்கள் போராட்ட களத்தில் இருந்தவர்கள், அது போராளிகள், ஒரு வலதுசாரி பார்வையோடு தான் இருந்தார்களா? அவங்க இஸ்லாமியர்களை பற்றி, கிறிஸ்தவர்களை பற்றி, பெரியாரை பற்றி, இடதுசாரி சித்தாந்தங்களை பற்றிய அவருடைய மதிப்பீடும் பார்வையும் என்னவாக இருந்துச்சு?
உண்மையில் தேசிய தலைவரை பொறுத்தவரையில், பெரியாரை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. தேசிய தலைவர், விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் ஒரு போராளி. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தான் சீமான் தடுமாறுகிறார். அவர் ஒரு போராளி. அது மட்டுமல்லாது நீங்கள் பார்க்கலாம், அங்கு தமிழ் ஈழத்தில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள். ஆரம்ப கால கட்டத்தில் முஸ்லிம்களும் எங்களுடன் தான் இருந்தார்கள், போராட்டத்தில் தான் இருந்தார்கள். பின்னர் இலங்கை அரசும் இஸ்ரேல் அரசும் மேற்கொண்ட சதி நடவடிக்கையால் ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிந்து இயங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதை தவிர, ஆனாலும் அவர்களும் எங்களுக்குள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதில் விடுதலை புலிகள் மிகவும் உறுதியாக நின்றார்கள். உண்மையில் நீங்கள் பார்க்கலாம், ஜெயலலிதா கூட முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகள் மீது கடுமையான எதிர்ப்பு கடும் போக்குடன் தான் செயற்பட்டிருந்தார். சிங்கப்பூரில் வைத்து கூட விடுதலை புலிகள் மீது காட்டமான ஒரு நேர்காணலை வழங்கிய போது அது தொடர்பாக தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கேட்ட போது அவர் கூறியது ஒன்றுதான், அந்த அம்மாவுக்கு நாங்கள் என்ன செய்தோம் என்று தெரியவில்லை, ஏன் எங்களில் அவ்வளவு வெறுப்பாக இருக்கிறார் என்று தான் கூறினாரே தவிர அவர் ஒருபோதும், அவர் நீங்கள் வார்த்தை பிரயோகங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒருபோதும் அவர் யாரையும் தரைக்குறவாகவோ இது ஒரு கடுமையான சொற்களை பயன்படுத்துவது கிடையாது. ஆனால் சீமானின் சொல்லாடலை நீங்கள் பார்க்கலாம், அவள் இவள் அப்படித்தான், அந்த பிக்காளி பயல் அது இதுகளெல்லாம் நாங்கள் பயன்படுத்துவதில்லை. சீமான் ஈழத்துக்கு வந்த போது அப்போது தேசிய தலைவரை சந்திப்பதற்கு முன்னர் ஒரு செஞ்சோலை பிள்ளைகள் போய் பார்த்திருந்தார்கள். அப்போது தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா தொடர்பாக பேசிய போது கேட்ட போது அவள் ஒரு அப்படித்தான் அவர் ஆரம்பித்தார் என்று கூறினார்கள். அதாவது ஒரு தரக்குறைவான வார்த்தைகள். அப்ப அந்த பிள்ளைகள் சொன்னார்கள், அப்போதே தாங்கள் டிசைட் பண்ணிட்ட முதலிருந்து வெளியேறுவோம் என்று, அந்த அதுக்கு பிறகு தாங்கள் ஒன்றுமே பேசவில்லை என்று. ஏனென்று சொன்னால் தாங்கள் அப்படி வளரவில்லை, இவ்வாறான சொல்லாடல்களுடன் பேசுவதுடன் நாங்கள் வளரவில்லை என்று சொல்லி இந்த அவ்வாறான ஒருவரை ஈழத்தமிழர்கள் தலைவராக ஏற்பார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏனென்றால் நாங்கள் வாழ்ந்த தலைமைத்துவம் என்பது எவ்வாறான ஒரு பண்பாடு உள்ளது என்று தெரியும். அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், எந்த கட்சியாக இருக்கலாம். விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் இன்னொரு நாட்டினது அரசியலில் அவர்கள் ஒருபோதும் தலையிட்டது கிடையாது. சீமானை பொறுத்தவரையில் ஈழத்துக்கு வந்ததும் அங்கு புகைப்படம் எடுத்ததும் எல்லாம் தனது அரசியலுக்காகவும் தனது பதவிக்காகவும் செய்யப்பட்டது என்பது அப்பட்டமான ஒன்று. அதனைத்தான் இப்போது நாங்கள் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓகே. இப்போ இதுல அவருக்கு ஆதரவாகவும் சிலர் வந்து ஊடகங்களை பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவர் வந்தது உண்மை, 2 முறை சந்தித்தார், அந்த மாதிரிலாம் சில கருத்துக்களை வைக்கிறாங்க. ஆனால் பெருவாரியானவர்கள் இல்ல அவர் வந்தது உண்மை, ஆனா அவர் சந்திச்சது வந்து சில நிமிடங்கள் மட்டும்தான், புகைப்படம் வந்து அவருக்கு கொடுக்கப்படல, அவர் காட்டிய புகைப்படம் என்பது கிராபிக் செய்யப்பட்டது, அவருக்கு துப்பாக்கி பயிற்சி எல்லாம் கொடுக்கப்படல, அவர் சொல்ற பலவும் பொய் அப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி சீமானுக்கு ஆதரவான சில கருத்துக்களை முன்னாள் போராளிகள் என்ற பெயரில் வரக்கூடிய நேர்காணல்களை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்?
உண்மைதான், அதைத்தான் நான் கூறினேன். இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அமைப்புகளாக இருக்கலாம், போராளிகளாக இருக்கலாம், எல்லோரும் நீங்கள் யோசிக்க கூடாது போராட்ட சிந்தனையுடன் இருக்கிறவர்கள் என்று சொல்லி. இயக்கத்தில் இருந்து போராட முடியாமல் தப்பி ஓடி வந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இயக்கத்தால் தண்டனை கொடுக்கப்பட்டு துரத்தப்பட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். இப்போது இயக்கம் இல்லை என்றவுடன் எல்லோரும் ஒவ்வொரு கட்சிகளை ஆரம்பித்து வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர எல்லோரையும் நாங்கள் போராளிகளாக பார்க்க முடியாது. அது தமிழ் இனத்தில் மட்டுமில்லை, ஏனைய இனத்திலும் அவ்வாறு இருக்கின்றன. பலஸ்தீனத்தை எடுத்தாலும் சரி, ஹமாஸ் குழுவை எடுத்தாலும் சரி, ஆதரவானவர்களும் இருக்கிறார்கள், எதிரானவர்களும் இருக்கிறார்கள். இப்ப சீமானை பொறுத்தவரையில் ஓகே, அங்கு வந்தார் என்று சொன்னால் உண்மையில் நீங்கள் கூறுவதுதான் சரி. ஒரு சில நிமிடங்கள் தான் தலைவர் கொடுப்பது உண்டு. ஏனென்றால் அவருக்கு இருக்கின்ற வேலை பளுவில் வந்து அவர் யார் எல்லோரையும் மதிப்பார். அங்கு வருகின்ற நீங்கள் சீமான் மட்டுமில்லை, திருமணவாளன் பெருமளவானவர்கள் வந்தார்கள். வைகோ வந்திருந்தார், நெடுமாறன் வந்திருந்தார், காசியா, எல்லோரையும் தான் அவர் சந்திப்பார். இப்ப புலம்பெயர் தேசத்திலிருந்து போகின்ற அமைப்புகளை சேர்ந்தவர்களை கூட அவர் சந்திப்பார். எல்லோருக்கும் நேரம் ஒதுக்கி கொடுப்பார், எல்லோரையும் சந்திப்பார் என்று அதான் ஒரு தலைவருக்கு அது ஒரு நடைமுறை அரசாக இருந்தது. அந்த அரசுக்கு உங்களுக்கு தெரியும், 2002ஆம் ஆண்டு போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிற்பாடு சீன தூதரக அதிகாரிகள் கூட வந்திருந்தார்கள். அவர்களை கூட தமிழ்ச்செல்வன் அண்ணா ஒரு நேரத்தை ஒதுக்கி பேசியிருந்தார். அதனை இவர் அரசியலுக்கு பயன்படுத்துவார், பயன்படுத்துறது பயன்படுத்தாதது இவரை பொறுத்தது. ஏனென்றால் அவர்கள் விருந்தோம்பல் என்பது மிக முக்கியமானது விடுதலை புலிகளை பொறுத்த. அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கொண்டா ஆயுத பயிற்சி. ஆயுத பயிற்சி கொடுத்து இப்ப விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழகத்திலிருந்து வருகின்ற ஒருவருக்கு ஆயுத பயிற்சியை கொடுத்து அங்கு அனுப்பி ஒரு கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் ஒருபோதும் சிந்தித்ததும் கிடையாது. அவர் தேசிய தலைவர் எப்போதும் கூறுவதென்று, இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவுக்கு நாங்கள் ஒருபோதும் எதிரானவர்கள் அல்ல. அடுத்ததாக நீங்கள் ஒன்றை யோசிக்கலாம். இப்ப சீமானுக்கு M16 203 லோஞ்சரோட தான் அந்த படத்தை நான் பார்த்தேன். தமிழீழத்தை பொறுத்தவரையில் ஆயுத பயிற்சி என்பது அங்கு சாதாரணமானது ஒன்று. ஏனென்றால் மக்களே புலிகள், புலிகளே மக்களாகத்தான் வாழ்ந்தவர். 1986ஆம் ஆண்டு சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் கூட மிகப்பெரிய ஒரு ஆயுத கண்காட்சியை நடத்தியிருந்தோம். அப்போது அந்த மக்களுக்கான ஆயுத அறிவையும் விமான குண்டு வீச்சுகளில் இருந்து எவ்வாறு தப்புவது என்பதான அறிவு, அடிப்படை அறிவை ஊட்டுவது. அதன் பிற்பாடு வன்னியில் கூட பெருமளவான பாடசாலை மாணவர்கள் போய் அவர்கள் எல்லா ஆயுதங்களையும் 50 கலிபராக இருக்கலாம், கனனாக இருக்கலாம், எல்லாவற்றையும் பார்ப்பார்கள், பழகுவார்கள். அதே போன்று போட்டோ எடுத்திருக்கலாம். ஆனால் ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதாவது இந்தியாவில ஒரு குண்டா சட்டத்தில கத்தி வச்சிருந்தவனை கூடி தூக்கி உள்ளுக்கு போடுறாங்க. இவர் நேரடியா அங்க சொல்கிறார், அங்க போய் தான் M16 launcher, American M16 launcher 203 launcher பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். நான் கூறியது போல 2009ஆம் ஆண்டு அந்த ஈழத் தமிழர்களை மடை மாற்றுவதற்காக நாங்கள் இப்போதும் வலுவாக நம்புகிறோம், புலனாய்வுத்துறையால் கட்டி அமைக்கப்பட்ட ஒன்றுதான் சீமான் என்ற ஒரு பிம்பம்.
ஓகே, சோ உளவுத்துறையால் கட்டியமைக்கப்பட்டவர் தான் சீமான் அப்படிங்கிறதான் பலரும் பல்வேறு சூழல்கள்ல பல்வேறு வார்த்தைகள்ல தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகிறீர்கள். மூன்று முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறீங்க. ஒன்று, புலம்பெயர் தமிழர்களிடம் அவருக்கான ஆதரவு இல்லை, ஒரு சிலர் ஆதரிக்கிறார்கள், அவர்கள் தவறான புரிதலோடு ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிறது. இரண்டு, சீமானால் எந்த இடத்திலும் ஈழத்தமிழர்களுக்கு நல்லது நடந்ததில்லை, இனி நடக்க போவதும் இல்லை. அவர் இன்னும் ஒரு சரியா சொல்லணும்னா அவர் வந்து அந்த போராட்டத்தை மழுங்கடிக்கவே இந்த 10 ஆண்டுகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொல்றீங்க. தமிழ்நாட்டில், இந்தியாவில் இங்கு இருக்கக்கூடிய எந்த அரசியல் தலைவர்களோடும் போராளிகளுக்கு முரண்பாடு இருந்ததில்லை, அவ்வாறான முரண்பாட்டை உருவாக்கக்கூடிய சீமானுடைய செயல்பாடும் ஏற்புடையதல்ல அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் அங்கிருந்து பிரித்தானியாவிலிருந்து உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்வியின் அழைப்பேற்று எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் ஆழமான கருத்துக்களை ஒரு அரசியல் நோக்கராக, அரசியல் ஆய்வாளராக எங்களுக்கு தந்தீர்கள். திரு arush அவர்களுக்கு, முனைவர் arush அவர்களுக்கு Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. முனைவர் arush ஐயா அவர்கள் பிரித்தானியாவில் இருக்கக்கூடியவர், அரசியல் நோக்கர், அரசியல் ஆய்வாளர். அவருடைய பார்வையில் சீமான் எவ்வளவு ஆபத்தானவர் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தொடர்ந்து இன்னும் இன்னும் நாம் இது குறித்து விவாதிக்க வேண்டியிருக்கிறது, பேச வேண்டியிருக்கிறது. Tamil Kelvi அதை முன்னெடுத்து செல்லும். இந்த அளவிலே நான் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.